இந்த நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டே வேலைக்கு போக வேண்டாம். நீங்கள் உங்கள் உணவை உண்ண இப்போது பயப்பட வேண்டாம். துணி துவைக்க பயப்பட வேண்டாம். மளிகை கடைக்கு போக பயப்பட வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். நீங்கள் கேட்பீர்கள், எப்படின்னு சொல்லுங்க. சொல்றேன். சரி, இந்த வாரத்திற்கு நான் 3 செய்திகளை வைத்திருக்கிறேன். இன்று, நாளை, நாளை மறுநாள். நான் போதிக்கப் போகும் செய்தியின் தலைப்பு மகிழ்ச்சி மற்றும் அனுபவித்தல். இதில் நான் மகிழ்ச்சி என்ற தலைப்பை விட அனுபவிப்பதை குறித்தே அதிகமாக பேசப்போகிறேன். உங்கள் வாழ்க்கையை அனுபவிப்பது எப்படி? அது வெறும் விடுமுறையால் வருவதில்லை, அல்லது பார்ட்டியால் வருவதில்லை, அல்லது ஷாப்பிங் செல்வதால் வருவதில்லை, அல்லது சில அரிய நாட்களில் ஏதாவது ஒரு பெரிய உற்சாகமான காரியங்கள் நடப்பதால் வருவதில்லை. ஏனென்றால் நம் அனைவருக்கும் தெரியும், அந்த காரியங்கள் எல்லாம் எப்போதாவது ஏதாவது சின்னதாக நடக்கும், வாழ்க்கையில் அதிசயமாக நடக்கும். ஆனால் நாம் அந்த மலை உச்சியில் எப்போதும் இருப்பதில்லை, அப்படித்தானே? பல பேருடைய வாழ்க்கை, மிக அதிகமான வாழ்க்கை சாதாரணமாயிருக்கிறது. காலையில் எழுகிறோம், இரவில் படுக்கிறோம், வீட்டுக்கு வருகிறோம், சாப்பிடுகிறோம், காரில் இருக்கும் ஆயிலை மாற்றுகிறோம், பொருட்களை வெட்டுகிறோம், வீட்டு சாமான் வாங்க கடைக்கு செல்கிறோம், துணிகளை துவைக்கிறோம், உணவுகளை சமைக்கிறோம், எல்லோரும் சாப்பிடுகிறார்களா என்று பார்க்கிறோம், குப்பைகளை சுத்தம் செய்கிறோம். அடுத்த நாள் எழுகிறோம், வேலைக்கு போகிறோம். அதன் பிறகு இதற்கு மாற்று வழி உண்டு என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் நமக்கு அளிக்கும் தயவினால் நம்மால் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும். அதை தான் செய்யப்போகிறோம். உதாரணத்திற்கு இப்போது கேட்கிறேன், டிராஃபிக் அதிகமாக இருக்கும் நேரத்தில் காரை டிரைவ் பண்ணும்போது எத்தனை பேர் அதை என்ஜாய் பண்ணுறீங்க? உங்கள் துணிகளை துவைக்கும் போது எத்தனை பேர் என்ஜாய் பண்ணுறீங்க? உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணும்போது அதை என்ஜாய் பண்ணுறீங்களா? உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நீங்கள் க்ளீனிங்கை விரும்புகிறீங்க. அடுத்ததாக மளிகை கடை எடுத்துக்கோ. மளிகை கடைக்கு போக எத்தனை பேர் விரும்புகிறீங்க? நல்லது. நானும் போய் ஏதாவது வாங்கிட்டு வருவேன். நான் காலையில் போக மாட்டேன். அதனால் நான் எழுந்ததும் முதலாவதாக எல்லோரிடத்திலும் சென்று இப்படி சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் குட் மார்னிங். உண்மையாக உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். முதலாவது, ஓ my God, எனக்கு எந்திரிக்க பிடிக்கல.
எனக்கு எந்திரிக்க பிடிக்கல, எனக்கு எந்திரிக்க பிடிக்கல. ஆனால் தேவன் என்னிடம் சில விஷயங்களை காண்பித்து வருகிறார். அவைகளை நான் இந்த வாரத்தில் உங்களிடம் பகிரப் போகிறேன். அப்படி நான் சொல்லும்போது அவைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். சில வாரங்களுக்கு முன்பு நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அது ஒரு துணிக்கடை. அங்கே வந்து பார்த்தால் அந்த கடையில் வாங்கியதற்கு நான் பணம் கொடுத்து கொண்டிருந்தேன். அங்கே இரண்டு பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்க்கும்போது வயதானவர்களாக தெரிந்தனர். அவர்களுக்கு அநேகமாக என் வயது தான் இருக்கும். ஆனால் பார்க்க நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் எப்பவுமே இளமைதான். ஆனால் பார்க்க வயதானவர்களாக தெரிந்தனர். ஆனால் நான் எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? <laughs> நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். <laughs> வயது தெரியக்கூடாது என்பதற்காக நான் முயற்சிக்கிறேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். ஒருவர் கேட்டார், என்ன நீ எப்படி இருக்க? அதற்கு மற்றொருவர் சொன்னார், அதுவா ஏதோ நாட்களை நீட்டிருக்கேன். இப்போது அவர் அவரை பார்த்து கேட்டார், சரி நீ எப்படி இருக்க? அதற்கு அவர் சொன்னார், நானா இங்கேயும் அதே கதை தான், ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போது நான் நினைத்தேன், என்ன இப்படி இருக்காங்க, இதெல்லாம் வருத்தத்துக்குரிய விஷயம். இன்று பலருடைய கதை இதுதான். பிறந்து விட்டதனால் எப்படியோ வாழ்ந்து விடுவது. ஆனால் தேவன் நமக்கு அவர்களை காட்டிலும் எவ்வளவு அதிகமாய் வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். கிடைக்கக்கூடாதபடிக்கு தேவன் எதையும் நமக்கு மறைவாக வைக்கவில்லை. அவர் யெகோவா எல்ஷடாய். அவர் எதனுடைய தேவன் என்று தெரியுமா? போதுமானதற்கும் அதிகமானவர். குறைவானவர் அல்ல, போதுமானதற்கும் அதிகமானவர். இங்கே நான் ஒன்றை கூறிக்கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி இங்கே கிடைக்கும். அதாவது உங்களிடம் இயேசு இருந்தால் உங்களிடம் மகிழ்ச்சி இருக்கும். அது உங்களிடம் இருக்கிறது, அது உங்கள் ஆவியில் இருக்கிறது. ஆனால் அது உங்களிடமிருந்து வெளியே வராமல் இருக்க சாத்தான் மிகுந்த முயற்சியை எடுக்கின்றான். அதை நாம் உணரக்கூடாது என்று நினைக்கிறான். ஏனென்றால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பலனாயிருக்கிறது. மகிழ்ச்சி என்பது வல்லமையானது என்று நினைக்கிறேன். மகிழ்ச்சி என்பது ஆரோக்கியமானது என்று நினைக்கிறேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று நினைக்கின்றேன். ஆமென். அதனால் நம்மால் முடிந்தவரை நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மேலும் மகிழ்ச்சி என்பது பெரிய சிரிப்பில் இருந்து அமைதியான இன்பம் வரை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது நாள் முழுக்க சிரித்துக் கொண்டே இருப்பதும் வாழ்நாள் முழுவதும் கொக்கரித்துக் கொண்டே இருப்பதும் தான் மகிழ்ச்சியாக இருப்பது என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் அமைதியான இன்பத்தை உணர்வதே இதற்கு அர்த்தமாகும். இங்கே ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி குணம் இருக்கிறது. என் மகள்களில் ஒருத்தி, ஏனென்றால் எனக்கு 2 மகள்கள், அவள் மிகவும் திடமானவள்.
அவள் குணத்தை வேறு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. ஆனால் அவள் குணத்தை நான் ஆராய்ந்து பார்க்கும்போது அவள் எல்லாவற்றையும் எதிர்கொள்பவள் என்பதை அறிந்தேன். அவள் ஒரு உண்மையான மனுஷி. அவள் புத்துணர்ச்சியானவள். எல்லோருக்கும் குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க இப்படி கேட்டால் உற்சாகமாகி விடுவாள். சாதாரண எளிய விஷயங்களையும் அவள் விரும்புவாள். அவள் மற்றவர்களை விட அதிக ஆவிக்குரிய பெண் என்றெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. அவள் ஒரு ஆவிக்குரிய பெண், தேவனை நேசிப்பவள், அவரது வார்த்தைகளை போதிப்பவளானால் அவள் ஒரு அப்படி இருப்பது அவளது குணமாக இருக்கிறது. நம்முடைய குணங்களும் வித்தியாசமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் என்னை அவள் அழைத்து சொன்னாள். அதாவது வீட்டிற்கு அவள் வந்திருந்த போது அவள் சொன்னாள், ஓ, நான் உங்களை வீட்டில் விட்டுட்டு கிறிஸ்மஸ் லைட்ஸ் வாங்குறதுக்காக அப்படியே ஷாப்பிங் போயிருந்தேன். மேலும் அவள் சொன்னாள், நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன், மூச்சு விட முடியாத அளவுக்கு சந்தோஷமாயிட்டேன். சரி, எனக்கு கிறிஸ்மஸ் என்றால் பிடிக்கும், அதே போல் லைட்ஸும் பிடிக்கும். அதுக்காக அதை பார்த்ததும் அளவுக்கு அதிகமாக சந்தோஷப்பட மாட்டேன். அது என்னுடைய குணத்தில் அடங்கி இல்லை. ஆமென். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் அனுபவிக்கலாம். என் மகள் போலவே நீங்களும் இருக்கத்தான் வேண்டும் என்று சொல்லவில்லை. வேறு யாராவது அப்படி இருக்கலாம். என் மகள் போல யாராவது நிச்சயமாக இருப்பார்கள் என்று எத்தனை பேர் நினைக்கிறீர்கள்? அதாவது எதை பார்த்தாலும் துள்ளுவது, குதிப்பது என்று. சரி, நான் நீங்கள் மட்டும் உண்மையாக இருந்தால், அதாவது நீங்கள் ஒரு கோபக்காரராக இருந்தால் சொல்லுங்க, அப்படிப்பட்டவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வருமா இல்லையா? உங்களுக்கு தெரியும், நீங்கள் இப்படி யோசிப்பீர்கள், ஓ, என்னால் பொறுத்துக்கவே முடியல, கிறிஸ்மஸ் லைட்டை பார்த்து யாராவது அளவுக்கு அதிகமாக சந்தோஷப்படுவாங்களா? ஆனால் என் மகள் அப்படி சந்தோஷப்படுவாள். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் அதாவது உங்கள் பிள்ளைகள் சந்தோஷப்படுவதை பார்க்கும்போது அது உங்களை மகிழ்விக்கிறதா? அவர்கள் துன்பப்படுவதையும் மன அழுத்தமாவதையும் முணுமுணுப்பதையும் குறை சொல்வதையும் பார்க்கும்போது அது உங்களை சந்தோஷப்படுத்துகிறதா? அவர்கள் அச்சப்படுவது, பயப்படுவது, கவலைப்படுவது, வருத்தப்படுவது நல்லதா? ஒருவேளை மனிதர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை குறித்து நிறைய யோசிக்கிறோம். அப்படி என்றால் தேவன் எவ்வளவு யோசிப்பார்? ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதாவது எல்லோருக்கும் அல்ல, எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது. பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அனுபவிப்பதை கர்த்தர் அனுமதிக்கிறாரா என்பதில் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கிறது. நான் என் குழந்தை பருவத்தை இழந்தவள். நான் அந்த பருவத்தை சரியாக அனுபவிக்கவில்லை. ஏனென்றால் அப்போது துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன். அப்போது என் வீட்டில் சந்தோஷப்படும்படி எதுவும் இல்லை. எனக்கு நன்றாக நினைவில் இருக்கிறது. அப்போது எல்லாம் சிரித்தாலும் விளையாடினாலும் கூட பிரச்சனையில் மாட்டிக்கொள்வேன். எல்லா கர்மத்தையும் நிறுத்துங்க, எங்கள் அப்பா இப்படி சொல்லுவார். அதனால் நான் எல்லோரையும் நன்றாக கவனிப்பேன். அதாவது நான் வேலை செய்யும்போது.
அதனால் அனுபவிப்பதை விட வேலை செய்வது நல்லது என்று நினைத்து கொண்டேன். அதனால் நான் 50 வயதை தொடும் வரை நான் எனக்குள்ளே சந்தோஷப்பட்டு கொண்டால் அது தவறு என்ற குற்ற உணர்வை கொண்டிருந்தேன். ஏனென்றால் இதற்கு பதில் வேறு ஏதாவது வேலை செய்தால் சரியாக இருக்கும் என்று நினைப்பேன். இங்கே இந்த கருத்தரங்கில் இருக்கும் ஒரு சிலர் நான் சொல்வதை சரியென்று ஒத்துக்கொள்வீர்கள். நான் சரியாக தான் சொல்லுவேன். இந்த கருத்தரங்கில் இருக்கும் யாரோ ஒருவர், அநேகமாக பல யாரோ ஒருவர்கள் இருக்கலாம். உங்களுக்கு நான் எப்படி சொல்லவில்லை என்றால் இங்கே அமர்ந்து கொண்டு இந்த முழு கருத்தரங்கையை அனுபவிக்காமல் இருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் வீட்டில் அமர்ந்து கொண்டு என்னென்ன செய்வீர்களோ அதையே தான் இங்கும் நினைத்து கொண்டே இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அது உங்களை நிறைய நேரம் காத்திருக்க வைக்கும், இங்கே திரும்ப கொண்டு வராது. நீங்கள் கொடிக்கம்பத்தின் பாதியில் உங்கள் கைகளை வைக்க உதவுகிறேன். ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அது இருக்கட்டும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். அழுக்கு என்பது நாளையும் இருக்கும், ஆனால் அது வாழ்நாள் முழுவதும் இருக்காது. அதே நேரம் உங்கள் வேலையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுப்பு எடுக்க வேண்டாம் என்றும் நான் சொல்லவில்லை. உண்மையில் நீங்கள் விடுப்பெடுத்தால்தான் நீங்கள் மேலும் சிறப்பாகவும் திறமையாகவும் வேலை செய்வீர்கள். மேலும் நீங்கள் செய்வதை அனுபவிப்பீர்கள். நாள் முழுவதும் உழைப்பதை விட்டுவிட்டு ஒரு 5 நிமிடமாவது விடுப்பெடுக்கும் போதுதான் என்னால் ஒரு நிலைக்கு வர முடியும். நான் எப்போதும் ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியத்துக்கு போவேன், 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 போவேன். நான் எங்கு ஆரம்பித்தேனோ அங்கே இப்போது வருகிறேன். என் உடற்பயிற்சிக்கு பிறகு நான் என் பயிற்சியாளரோடு பயிற்சி செய்வது திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையில். அதை நான் செய்த பின்பு சோர்ந்து போய்விடுவேன். அதை நான் முடித்த பிறகு நான் என்னை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதனால் நான் நேரடியாக சென்று குளித்து விடுவேன். பிறகுதான் முடியை சீவி விட்டு மற்ற காரியங்களை செய்வேன். அதன் பிறகு நான் என் ஈசி சேரில் அமர்ந்து கொண்டு ஒரு 5 அல்லது 10 நிமிடங்கள் உடற்பயிற்சியின் களைப்பை போக்குவேன். அதன் பிறகுதான் வேறு வேலைகளை நான் செய்வேன். அந்த வெறும் 5 நிமிடங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்துகின்ற விஷயம். அது ஒரு சிறிய விடுப்பு தான். ஆனால் அது உங்களை மீட்டெடுக்கும், உங்களை புதுப்பிக்கும், உங்களது நாளை சந்தோஷமாக அனுபவிக்க நிச்சயமாய் அது உதவும். அது ஒரு சாதாரண விஷயமாக தெரிந்தாலும் அது மிகவும் பயனுள்ளது. இப்போது நாம் 4 வசனங்களை வாசித்து பார்க்க போகிறோம். நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் தேவன் என்னிடம் போதிக்க ஆரம்பித்த போது அவர் என் வாழ்க்கையை அனுபவிக்க சொன்னார். நான் உருவாக்கப்பட்டது வெறும் வேலை, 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 தயாரிப்பு, தயாரிப்புக்காக மட்டுமல்ல. இந்த சில வசனங்களை தேவன் எனக்கு காண்பித்துக் கொடுத்தார். இவைகள் நம் கண்களை திறப்பவைகள். யோவான் 10 வசனம் 10. இது எனக்கு மிக முக்கியமான விஷயம். ஏனென்றால் எங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் பெயரே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை அனுபவித்தல் என்பதுதான். <laughs> ஏன் இந்த தலைப்பு வைத்தேன் என்றால், நான் எல்லாவற்றையும் செய்ய மிகவும் கஷ்டப்பட்டதால் தான். உங்களில் சிலருக்கு இது முட்டாள்தனமாக தெரியலாம். ஆனால் உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது முட்டாள்தனமாய் தெரியாமல் இருக்கிறது? நான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். சரி, உங்களில் அநேகருக்கு இது சரியான செய்தி என்பதால் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். யோவான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு இயேசு வந்ததற்காக எத்தனை பேர் சந்தோஷப்படுகிறீர்கள்? இதெல்லாம் ஒன்றாக சேர்த்தது நன்றாக இருக்கிறது. பிசாசு என்ன செய்ய வந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். உண்டாயிருக்க மட்டுமல்ல, அதை அனுபவிக்கவும் கூட. அது பரிபூரணப்பட முழுவதுமாக நிரம்பி வழியத்தக்க என்று. எல்லோரும் சொல்லுங்கள், நான் என் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறேன். நாம் ஒரு இயற்கையான வாழ்க்கையை வாழ்கிறோம். ஆனால் தேவன் அதில் ஒரு சூப்பர் விஷயத்தை சேர்க்கிறார். நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையையும் வாழலாம். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். நான் எப்படி அப்படி வாழறது என்று நாம் சிறிது நேரம் தோற்றத்தை குறித்து பேசப்போகிறோம். ஏனென்றால் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நாம் பார்க்கும் விதத்தில் தான் இருக்கிறது. அதனால்தான் நாம் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறோம். ஆமென். இருக்கட்டும். இந்த சொற்றொடர் சொல்வதை கேளுங்கள். ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் உங்களுக்கு குறைவாக ஒன்றும் கிடைக்கப் போவது இல்லை. அவர்கள் சொன்னார்களே, ஏதோ வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு. அப்படி அல்ல, உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். அதில் நிரம்பி வழிவதை மற்றவர்களுக்கு கொடுப்பீர்கள். உங்களிடம் அப்படி இருப்பதால் அது மற்றவர்களை கொஞ்சம் பசியாகவும் தாகமாகவும் வைத்திருக்கும். மக்கள் தன்னிடம் நிலைத்திருக்கும்படி இயேசு போதிக்கிறார். அவரில் நிலைத்திருப்பது பற்றி யோவான் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இப்படியாகவே அவர் நிலைத்திருப்பது குறித்து 10ஆம் வசனத்திலும் சொல்லிக் கொண்டு வருகிறார். நிலைத்திருப்பது குறித்து அவர் 10ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறார் என்றால், என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். நிலைத்திருப்பதென்றால் வாழ்வது, வாசம் செய்வது, தொடர்ந்து இருப்பது அல்லது ஓய்வெடுப்பது என்றும் சொல்லலாம். இயேசுவில் நிலைத்திருப்பது என்ற அர்த்தம். அதன் பிறகு 11ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறார், இவைகளை உங்களுக்கு சொன்னேன், இவை எல்லாமே நிலைத்திருப்பதை குறித்துதான். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிலையாய் இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று கூறினார். எனவே கர்த்தருக்குள் ஓய்ந்திருப்பது எப்படி என்பதை அறிந்து கொண்டால்தான் நம்மால் சந்தோஷமாக இருக்க முடியும். உங்களால் ஒரே நேரத்தில் கவலைப்பட்டு கொண்டு ஏக்கப்பட்டு கொண்டு வாழ்க்கையை அனுபவிக்கவும் முடியாது. ஆமென். மேலும் நீங்கள் உதவாக்கரையாக இருந்து கொண்டு மிகவும் எங்கேயும் எப்போதும் போக முடியாமல் சோர்ந்திருந்தால் உங்களால் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. நம் வாழ்க்கையில் நமக்கு கொஞ்சம் மீதம் இருக்க வேண்டும். வாழ்க்கையின் கஷ்டமான காலங்களை கடக்கவும் அதிலிருந்து மீண்டு வரவும் இப்படி சந்தோஷப்படுவதுதான் மிகப்பெரிய பங்கை நமக்கு அளிக்கின்றது. தெரியுமா?
வேதாகமம் சொல்கிறது, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும். மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும் படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். மேலும் யோவான் 16:24 சொல்கிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். விரிவாக்கம் சொல்கிறது, உங்கள் சந்தோஷம் பரிபூரணமாகும்படி என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் நிறைய கேட்கத்தான் செய்கிறோம், ஆனால் கேட்பதை நிறுத்திவிட்டு பெற்றுக்கொள்ள நாம் நேரம் கொடுப்பதில்லை. நன்றி, உங்களுக்கு மிகவும் நன்றி. நீங்கள் நன்றாக யோசிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் சந்தோஷமாய் இருப்பது எப்படி என்று நீங்கள் கற்றுக்கொண்டால் அது பிசாசை பைத்தியக்காரனாக்கிவிடும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டே வேலைக்கு போக வேண்டாம். உங்கள் உணவை உண்ண எப்போதும் பயப்பட வேண்டாம். துணி துவைக்க பயப்பட வேண்டாம். மளிகை கடைக்கு போக பயப்பட வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றையும் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். நீங்கள் கேட்பீர்கள், எப்படின்னு சொல்லுங்க. சொல்றேன். நான் அதை சொல்லாமல் இருப்பது கஷ்டம்தான், ஆனால் நான் வேண்டுமென்றேதான் காத்திருக்க வைத்தேன். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். நிறைய பேர் பெற்றுக்கொள்வதில் மிக கஷ்டப்படுகிறார்கள். நீங்கள் யாருக்காவது ஏதாவது கொடுத்தால் சந்தோஷப்படுவீர்கள் தானே? வாங்கும் முன்பு அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், வேணாம் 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 வேணாம். நான் சொல்வேன், தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க, வேணான்னு சொல்லாம வாங்கிக்கோங்க. பல நேரங்களில் நம்மால் தேவனிடமிருந்து எப்படி பெற்றுக்கொள்வது என்று தெரியாது. உங்களில் சிலருக்கு இன்று தேவனுடைய இரக்கத்தை பெறுவது அவசியமாக இருக்கிறது. புரிகிறதா? இது ஒரு இலவச பரிசு. ஆனால் நீங்கள் சென்ற வருடம் செய்த ஏதோ ஒரு செயலுக்காக உங்கள் மீதே நீங்கள் இன்னும் கோபமாக இருக்கிறீர்கள். பிறகு நீங்கள் தேவனிடம் மன்னிப்பு கேட்கிறீர்கள், அவர் மன்னித்து விட்டார் என்று நம்புகிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்களை மன்னிக்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் இன்னும் தேவனுடைய இரக்கத்தை பெறவில்லை. உங்களுக்கு தகுதியே இல்லாத போதும் தேவன் உங்களிடம் நல்லவராக இருப்பதே இரக்கம் என்பது. இரக்கம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். யோவான் 17 வசனம் 13 பாருங்கள். வசனம் சொல்கிறது, அதாவது நான் இப்போது 2 மொழிபெயர்ப்பை வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். இன்னொரு மொழிபெயர்ப்பை பாருங்கள். இப்போது நான் உங்களிடம் வருகிறேன், நான் இந்த உலகத்தில் இருக்கும்போதே இதை சொல்லுகிறேன். இதனால் என் சந்தோஷத்தை அவர்கள் முழுமையாய் நிறைவாய் பூரணமாய் அடைவார்கள். அவர்கள் என்ன அடைவார்கள்? என்ன?
ஓ my God! இது ஒன்றும் விசுவாசத்தால் வருவது கிடையாது. தேவன் அவரது சந்தோஷத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றும் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமென்றும் விரும்புகிறார், இல்லையா? நான் ஒரு முழு விசுவாசி, விசுவாசத்தை நம்புகிறவள், விசுவாசத்தில் காத்திருப்பவள். ஆனால் ஒரு நேரம் வரும்போது நான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு அதை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. அது உண்மையானது என்றும் அதற்காக காத்திருப்பது நல்லதென்றும் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. புரிகிறதா? அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். இயேசு எவ்வளவு சந்தோஷமாய் இருந்தார் என்று புரிகிறதா? என்னை போல் நீங்களும் சந்தோஷமாக இருங்கள். நான் எப்படிப்பட்ட சந்தோஷத்தை பெற்றிருக்கிறேனோ அதை நீங்கள் அடைய வேண்டும். நான் என் வாழ்க்கையை அனுபவிப்பது போல நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். நீங்கள் எப்படியோ இதை கேட்க எனக்கு மிக நன்றாக இருக்கிறது. சந்தோஷத்தை குறித்த பாடம் என்பது மிக மிக முக்கியம் என்று நினைக்கிறேன். நாம் நமது வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள், தேவன் என் வாழ்க்கையை அனுபவிக்க சொல்லுகிறார். ஒன்று தெளிவாகிறது, நாம் விடுமுறையால் மட்டும் வாழ்ந்திட முடியாது. உங்களை சிலர் விடுமுறையை கூட அனுபவிப்பதில்லை. ஏனென்றால் உங்கள் பிரச்சனைகளுக்காக கவலைப்படுவதற்காகவே நீங்கள் விடுமுறை எடுக்கிறீர்கள். நம் வாழ்க்கையில் நமக்கு விசேஷ காரியங்கள் தேவை. சில நேரம் உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் சொல்வீர்கள், ஓ காட், தயவு செஞ்சு நீங்க தான் எனக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, நாம் எல்லோரும் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நிச்சயமாக ஒரு நாள் வருவோம். நானும் சில காலகட்டங்களில் சொல்வேன், ஓகே தேவனே, நான் விசுவாசத்தினால ரொம்ப நாளாக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு நீங்கள் தான் ஏதாவது விசேஷமாக எனக்கு செஞ்சு ஆகணும். இதில் எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. அதாவது விசேஷமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தேவனிடம் கேட்பது, அது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தேவை என்று நீங்கள் உணரும்போது நீங்கள் கேட்கலாம். சில நாட்களாக நானும் இப்படி ஜெபித்துக் கொண்டிருந்தேன். பிறகு 3 அல்லது 4 காரியங்கள் எனக்கு நடந்தன. இப்படி கேட்பது என்பது உங்களுக்கு ஒன்றும் பெரிதாக தெரியாது. ஆனால் இது தேவனிடமிருந்து எனக்கு ஒரு பதிலை கொண்டு வந்தது. சில வார்த்தைகளை எல்லாம் கேட்கும்போது அதை விரும்புவீர்கள் தானே? நான் இருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் உன் விஷயம் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஆனால் நாம் எப்படி என்றால் அடிக்கடி ஒன்று செய்வோம். நாம் விரும்பிய காரியத்தை நமக்கு செய்யாமல் போகும் சில மக்கள் மீது நாம் கோபமாய் இருப்போம். அப்போது ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்பதற்கு பதில் கோபமாகவே இருப்போம். புரிகிறதா? கேளுங்கள். நான் டேவ் அதை செய்யலை, அவர் இதை செய்யலை அப்படின்னு அவர் மேலே கோபமாக இருக்கேன். இப்படி நான் பல பல வருடங்களாக இருந்தேன். அதனால் எந்த பலனும் இல்லை. இப்படி இருப்பதால் நிச்சயம் நீங்கள் திருமணம் செய்த நபர் மாறப்போவது இல்லை. நீங்கள் மகிழ்ச்சி பற்றாக்குறைக்காக அவர் மேல் பழி போட முடியாது.
தேவன் என்னிடம் ஒன்று சொன்னார், உன்னோட மகிழ்ச்சிக்கான பொறுப்பை டேவ் கிட்ட ஒப்படைக்கிறதை நிறுத்து. நான் சொன்னதை கேட்டு யாரோ சிலர் விடுதலையாகி இருக்கிறார்கள். ஒரு பெண்மணி இந்த மாதிரி ஒரு கருத்தரங்குக்கு பின் நான் இந்த போதனையை மிகவும் நீண்ட நேரமெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் வேகமாக என்னிடம் வந்து அவர் வாழ்க்கையை அனுபவிக்க அனுமதி கொடுத்ததால் எனக்கு நன்றி சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு சிலர் இங்கேயும் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் முழு இருதயத்தோடு நம்புகிறேன், தேவன் என்னை வெவ்வேறு இடங்களில் போதிக்க வைக்கிறார். ஆனால் ஏற்ற காலங்களில் ஏற்ற வசனங்களை ஏற்ற இடங்களில் என்பது முக்கியம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தேவன் என் வாழ்க்கையை அனுபவிக்க சொன்னதை நான் அறிந்து கொண்ட போது எனக்கு சுமார் 50 வயது ஆகிவிட்டது என்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு நாள் இரவு நான் ஒரு கோச்சில் அமர்ந்து கொண்டு ஒரு சினிமாவை பார்க்க போனேன். அந்த நாள் முழுவதும் நான் நிறைய வேலைகளை செய்திருந்தேன். நான் எப்போதுமே ஒரு கடின உழைப்பாளிதான். அங்கே நான் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அங்கே இருந்த போதுதான் நான் ஒரு காரியம் உணர்ந்தேன். என் இருதயத்தில் ஒரு தெளிவற்ற உணர்வு வந்தது, குற்றம் செய்தது போல். எப்போதாவது நீங்கள் ஓய்வெடுக்கும் போது அப்படி உணர்ந்திருக்கிறீர்களா? நான் இதை செஞ்சே ஆகணும், அதாவது நான் இதை செஞ்சே ஆகணும், நான் செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. பிறகு நான் சொல்வேன், தேவனே, எனக்கு மட்டும் ஏன் அடிக்கடி இப்படி நடக்குது? அவர் சொல்வார், ஏனென்றால் நீ சந்தோஷப்பட பிறந்தவள் என்பதை நீ தெரிஞ்சிக்கவே இல்லை. ஞாபகம் வையுங்கள், தேவ தயவால் நாம் நம் வாழ்க்கையில் செய்யும் எல்லா காரியங்களிலும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள முடியும். மேலும் நாம் நமது வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு பணிகளிலும் நம்மால் இதை பெற முடியும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க நீங்கள் அனுமதி கொடுங்கள். இப்போதே ஆரம்பியுங்கள்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.